அன்பர்களே, மகிழ்ச்சியான தருணங்களில் இயேசுவின் மகிமையை உணர்ந்தவர்கள் பலர். ஆனால் ஒரு தாயின் துயரத்தின் வழியே இயேசுவின் அன்பை நாம் உணர்வது அரிது. சிலுவையின் அடியில் நின்று கொண்டிருந்த அன்னை மரியா தம் மகன் இயேசுவின் வேதனையை கண்களால் காண்கிறார். துக்கத்தால் துயரத்தால் உடைந்து போகிறார். நம்மை போல அவரும் துக்கத்தை, பயத்தை, வேதனையை அனுபவிக்கிறார். ஆனாலும் அவர் இயேசுவின் வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அம்மா, இவரே உம் மகன் என்று சொன்ன வார்த்தைகளும் இவரே உம் தாய் என்று சொன்ன வார்த்தைகளும் வெறும் உறவு மாற்றத்தை குறிக்கவில்லை. மாறாக ஒரு புதிய குடும்பத்தை, புதிய சமூகத்தை கட்டி எழுப்புவதை குறிக்கிறது. இந்த நிகழ்வு நம்மை முன்னோக்கி சென்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய பொழுது அங்கு ஆண்டவர் புதிய குடும்பத்தை உருவாக்குகிறார், புதிய சமூகத்தை உருவாக்குகிறார். மேலுமாக உம் தாயும் சகோதரர்களும் உம்மை காண்பதற்காக வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள்? கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என்னுடைய தாயும் சகோதரர்களும் ஆவார் என்று சொல்லி ஒரு புதிய குடும்பத்தையும் புதிய சமூகத்தையும் அவர் உருவாக்குகிறார். இன்றைய நாளிலே துன்பத்திலும் நம்பிக்கை, புதிய தொடக்கம் என்ற இரண்டு சிந்தனைகளை நமக்கு தருகிறது. மரியாள் தம் மகனின் மரணத்தை நேரடியாக கண்டார். அந்த வலி சொல்ல முடியாததுதான். ஆனால் அந்த வேதனையிலும் இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறார். நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், இழப்புகள், வலிகள் ஆகியவற்றிலும் நாம் கடவுளை நம்ப வேண்டும். கடவுள் நமக்கு துணையாக இருக்கிறார் என்பதை இது எடுத்து இயம்புகிறது. மேலுமாக மரியாள் தம் மகனை இழக்கிறார். ஆனாலும் அவருக்கு ஒரு புதிய மகன் கிடைக்கிறார். சீடன் தன் குருவை இழக்கிறான். ஆனாலும் அவருக்கு ஒரு புதிய தாய் கிடைக்கிறார். இது முடிவு அல்ல, புதிய தொடக்கம். அன்னை மரியாவுக்கு நாம் அனைவரும் மகன்களாக மகள்களாக கிடைக்கப் பெறுகிறோம். நமக்கு அன்னை மரியாள் ஒரு தாயாக கிடைக்கப் பெறுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இது முடிவு அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். இயேசுவின் வார்த்தைகள் புதிய தொடக்கத்திற்கு வழிவகுக்கின்றன. புதிய உறவுகள், புதிய நம்பிக்கைகள், புதிய அன்புகள் மலர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. மேலுமாக சிலுவையிலே இயேசு தொங்குகிறார். அன்னை மரியாவும் அன்பு சீடரும் கீழே நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நமக்கு உணர்த்துகின்ற நல்குணங்கள் என்னவென்றால் கருணை, பொறுப்புணர்வு, நம்பிக்கை, ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு, கீழ்ப்படிதல் என்ற புண்ணியங்கள் தான். ஜெபிப்போமா? அன்பான இறைவா, துன்பத்திலும் நம்பிக்கையோடும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தாயைப் போல நாங்களும் துயரத்திலும் உம்மை நம்பி நிற்க, மற்றவர்களுக்காக துணையாக இருக்க, புதிய உறவுகளை உருவாக்க எங்களுக்கு கற்றுத்தாரும்.